திமுக வக்கீல்கள் தான் இதை சிறப்பாக செய்யக்கூடிய வாய்ப்பு பெற்று உங்களை உபயோகித்துக் கொள்ள உங்களுடைய திறமையை வெளிக்கொண்டு வருகிற ஒரு தலைவர் நம்முடைய தளபதி அவர்கள் இருக்கிற காரணத்தால் நீங்கள் அதில் முன்னேற வேண்டும். டெல்லிக்கு சென்று நாம் வாதாடுகிறதை போல வாதாட வேண்டும். அப்படி நீங்கள் உங்களை திறமையானவர்களாக உருவாக்கி கொள்ள வேண்டும். இது உங்களுக்காக இல்லை, எங்களுக்காக. நாங்கள் எங்கள் பேரில் எப்படி இருந்தாலும் கேஸ் போடுவான், எப்படி இருந்தாலும் கேஸ் நம்மளை விட மாட்டாங்க. யார் வந்தாலும் எங்களை காப்பாற்றுறதுக்கு நீங்கள் நல்லா படிச்சீங்க, நல்லா செய்யுங்கிறதுக்காக சொல்லணும். ஏங்க சொல்லணும்ல, கண்டிப்பாக அந்த எதுலேயும் என்ன விட மாட்டாங்க, எப்படியாவது ஒரு கேஸை போட்டுருவாங்க. எனவே நாங்கள் நன்றாக இருக்க வேண்டும், இந்த இயக்கம் நன்றாக இருக்க வேண்டும் என்றால் நீங்கள் திறமையானவராக உருவாக வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன். அதுதான் விஷயம்.
நேற்று ஏதோ ஒரு மீட்டிங்ல பார்த்தேன், அண்ணன் K.N Nehru அப்பப்போ உண்மையை பேசுவார். டேய் தம்பிகளா, எங்களையெல்லாம் காப்பாத்திருங்க, இளைஞர் அணி தம்பிகளா, எங்க மேலாம் கேஸ் வரப்போகுது. ஏன்னா அவருக்கு தெரியும் குற்றம் இருக்கக்கூடிய மனம் என்பது எப்பொழுதும் குறுகுறுக்கும். அவர் அடுத்த கட்ட திமுக நண்பர்கள்ட்ட சொல்றாங்க, டேய் தம்பிகளா ஒழுங்கா லா காலேஜில் போய் படிச்சுட்டு வாங்க, அவங்களை காப்பாத்துறதுக்கு லா காலேஜ் போய் படிக்கணும். இத்தனை குற்றங்கள் செய்யக்கூடிய திமுக அமைச்சர்கள் மீதும் திமுக குடும்பத்தின் மீதும் அவர்களுக்கு ஒரு அக்கறை இருந்தால் போதும், நாடு முன்னேறிடும்.